நண்பர்களே வணக்கம். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் நூற்றுக்கணக்கான பேராசிரியர்களும் பணியாளர்களும், இவர்களால் தான் ஆயிரக்கணக்கான மாணவர்களின் வாழ்க்கை உருவானது. அந்த கல்வி போராளிகள் இன்று ஒரு வருடமாக அவர்களின் ஓய்வூதிய உரிமைக்காக போராட வேண்டிய நிலை வந்துள்ளது. இது அவர்களின் வாழ்க்கை நிம்மதியின் கடைசி தழும்பு. அவர்களின் உரிமை உடனடியாக வழங்கப்பட வேண்டும். அவர்களுக்கு நம்ம ஆதரவு தேவை. நம்ம குரல் அவர்களுக்கு சக்தி. நீங்கள் ஒரு கமெண்ட் எழுதினாலும் அவர்கள் பக்கம் ஒரு குரல் சேரும். இந்த வீடியோவை பார்க்கும் ஒவ்வொரு நண்பரும் இப்போதே கமெண்ட் எழுதுங்கள், #AnnamalaiUniversityPensioners. அதே ஹேஷ்டேக் உங்களை வாட்ஸ்அப் குரூப்பில், ஃபேஸ்புக்கில், யூடியூபில் ஷேர் செய்யுங்க. நீங்கள் செய்யும் ஒரு சிறிய செயல் ஒரு குடும்ப வாழ்க்கையின் காப்பாற்றும். சப்போர்ட் செய்ய வேண்டாம் என யார் சொன்னார்கள்? நம்ம தமிழ்நாடு ஒன்றிணைந்த குரல் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். கமெண்ட், லைக், ஷேர். உங்களின் ஆதரவு அவர்களுக்கு உயிர்.